எப்பா சாமி, ஒரு வழியா இந்த கொஸ்டின் வந்து எடுத்து முடிச்சாச்சு. ஆஹ் கிட்டத்தட்ட ரெண்டே கால் இல்லைன்னா ரெண்டரை மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ டைமிங் வந்து இந்த வீடியோ போடும்போது ரெண்டு ஐம்பத்தி ஒன்று. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தா தெரியும், ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் போய் பாருங்க. ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் தமிழ் வழி புத்தகத்தில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகே, ஸோ இந்த லெசன் அதே மாதிரி வந்து இங்கிலீஷ் மீடியத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஹியூமன் ரைட்ஸ் இந்த லெசன்ல இருந்து மட்டுமே இந்த ஒரே ஒரு லெசன்ப்பா. ஓகே, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. இந்த இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது பக்கம், இரநூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து எவ்வளவு பேஜ்னு பார்த்துக்கோங்க. ஓகே, இரநூத்தி எழுபது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு பக்கம். சாரி, இரநூத்தி ஐம்பத்தி மூணு சொன்னேன்னா இங்கே வருது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இங்கே பார்ப்போம், பேஜ் பார்ப்போம். இரநூத்தி அறுபத்தி இரண்டு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஒரு ஒன்பது பக்கம் வருதுப்பா. ஓகே, ஒன்பது பக்கம் வந்திருக்கு. இந்த ஒன்பது பக்கத்துல இருந்து நூறு கே நூறு கேள்வி இல்ல, நூத்தி பதினஞ்சு கேள்வி எடுத்திருக்கோம். இந்த ஒரே ஒரு லெசன் தான், வேற எதுவுமே கிடையாது. நீங்க இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே கொடுத்துருக்கோம். கொஸ்டின்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ரீ பேட்ச்ல இவ்வளோ வந்து கொடுக்குறோம். ஸோ பெய்டு பேட்ச்ல இதை விட கொஸ்டின் டஃப்பாக தான் நாங்கள் வந்து எடுப்போம். அண்ட் வந்து இங்கேருந்து தொண்ணூத்தொம்போது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் அண்டு ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இங்கேருந்து பாருங்க, நாங்களே முன்னாடியே கொடுத்துட்டோம், சில கேள்விகள் முரணாக இருக்கும் பட்சத்தில் காணொலியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காணொலியில வந்து அதுக்கான விளக்கம் வந்து இருக்கும். ஸோ இங்க இருந்து கூற்று காரணமா வச்சிருக்கோம். ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று பதினாறு கேள்விகள் கூற்று காரணமா வச்சிருக்கோம். இந்த கூற்று காரண கேள்வி நிச்சயமா உங்களை வந்து கொஞ்சம் சேலஞ்ச் பண்ணும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது அகைன் நூறு நாள் நூறு ஜிகே இந்த தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாம் நாள். ஏன்னா பிப்ரவரி ஆறு இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மே மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் இந்த பேட்ச் வந்து போகும். ஸோ இது வந்து கண்டினியூவாக ஆகிறது உங்கள் கையில தான் இருக்குது. ஸோ கீப் சப்போர்ட்டிங், Karpathuias support பண்ணுங்க, டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Karpathuias யூடியூப் சேனல் வீடியோஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது வீடியோ வரும்போது அதுக்கு லைக் கொடுங்க. சம்மந்தமான டவுட்ஸ் எல்லாமே இங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்சர் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஏழு டு எட்டு மணிக்குள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லா வீடியோவும் பார்க்கறதுக்கு Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வாட்ஸ்அப்புக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்தையே திருப்பி கேட்காதீங்க, வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலும் கேளுங்க. ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப் எல்லா பிடிஎஃப்புமே நீங்கள் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா வீடியோவுமே அடங்கிய பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குப்பா, இதை பார்த்துக்கோங்க. பிளேலிஸ்ட் வந்து இங்கே இருக்குது, இதில் இருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Thank you. P D F எல்லாமே Karpathuias டெலிகிராமில், Karpathuias அஃபீஷியல்னு ஒரு டெலிகிராம் இருக்கும்ப்பா, அந்த டெலிகிராமில் இருக்கு, எடுத்துக்கோங்க. Karpathu IAS academy official, okay, அந்த டெலிகிராம்ல இருந்து எடுத்துக்கோங்க. Thank you.